Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் மேலும் ஒரு சில தகவல்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கள்ளக்குறிச்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்த குறிப்பாக உதயசூரியன் எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் இவங்களெல்லாம் வெளிவந்து இந்த பேரை வெளிப்படையாக சொன்னது வந்து பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். அவருக்கு நாம வந்து ஒரு ராயல் சல்யூட் அடிக்கலாம். ஏன்னா மற்றவங்க சொல்லலைல்ல. இதை வந்து முக்கியமாக சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா அவர் சட்டசபை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார், முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், சேலம் பகுதியை சேர்ந்தவர், இதில் உள்ள எல்லா ஆழம் அகலம் எல்லாமே சூத்திரங்களும் தெரிஞ்ச ஆள் அவர். அப்போ கண்டிப்பாக அவர் இதை வெளியே சொல்லியிருக்கணும், சொல்லி நேரடியாக களத்தில் நிற்கணும். ஆனால் இப்போ கூட அவங்க பண்ணுறது ஓரளவுக்கு அது இதுக்கு சாதகமானதுன்னு சொல்லப்பட்டாலும் இது ஒரு நாடகமாக தான் நான் பார்க்குறேன். இந்த விஷயத்தை வச்சு அவங்க வந்து ஒரு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. அதை பங்காளிகள் தானே, அதனால் வந்து மு.க. ஸ்டாலின்காருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு இதை திசை திருப்பி அந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தை வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து சென்னை கோட்டையில் கொண்டு போய் உட்கார வச்சு அப்படியே இந்த பக்கமாக அனுப்பி விடுறதுக்கு தயாராக வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி தான் என்னுடைய பார்வை இதில். ஏன்னா அவங்க ஆக்கப்பூர்வமாக உண்மையிலே செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இது செய்த மாதிரி தெரியல. அப்படின்னா பேரை சொல்கிறதுல என்ன தயக்கம்? ரெண்டு பேரும் தான் சூத்திரதாரின்னு தெரியுது. இதுக்கு மேலே ஏவா வேலுன்னு ஒருத்தர் இருக்காரு. சட்டசபையில் நீங்கள் நேரடியாக சொல்ல வேண்டியதானே? குற்றவாளிகள் எல்லாம் உள்ள வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க வேண்டியதானே? வெளிப்படையாக கேட்கலாமா? இல்லை என்ன நடக்கட்டுமே, என்ன வேணாலும் நடக்கட்டுமே, நேரடியாக கேட்கலாமே. அதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல. இன்னொன்று, சட்டசபையில் ஒரு கணிசமான எம்எல்ஏக்கள் உங்களுக்கு இருக்காங்கல்ல, தைரியமாக நீங்கள் இதை கேட்கலாமே. கேட்டு நீங்கள் அதில் நீங்கள் வெளியே தூக்கி போடட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், அதில் நீங்கள் வெளியே வாங்க, சந்தோஷமான விஷயம் தானே. இது வந்து மெத்தனால் தாங்கிறத ஒத்துக்கிற மாதிரியே காய நகர்த்திட்டு போறார். மெத்தனால்னால உள்ள ஒரு கள்ளச்சாராயம் இல்லை, இது ஒரு விஷச்சாராயம். கள்ளச்சாராயத்தில் வந்து அதை இதில் வந்து மெத்தனால் கலந்த சாராயத்தை தான் இவங்க கொடுத்தாங்க அப்படின்னா இது வந்து கல்வராயன் மலையில வடிக்கலைங்கிற மாதிரியே எடுத்துட்டு போறாங்க. செந்தில், அதாவது அவங்க செந்தில்குமார் எம்எல்ஏ, கள்ளக்குறிச்சியில் இருந்து வெற்றி பெற்ற அதிமுக எம்எல்ஏ, அவர் வந்து இங்கெல்லாம் ஆறா ஓடுது, குளமா ஓடுது, இதை சம்பந்தமாக ஏற்கனவே நான் வந்து புகார் கொடுத்துருந்தேன், ஏற்கனவே வந்து நான் வந்து கலெக்டரை பார்த்துருந்தேன், ஏற்கனவே வந்து நான் வந்து எஸ்பியை பார்த்துருந்தேன், இது சம்பந்தமாக சொல்லியிருந்தேன், சபாநாயகர் அப்பாவை பார்த்து நான் இதை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தேன், ஆனால் வந்து இது இது மாதிரி எதுவுமே பண்ணலை. சரி, அந்த நேரத்தில் எடப்பாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இல்லை, அடுத்த கேள்வி அதில் வருது இல்லை. உடனே அங்கே கள்ளக்குறிச்சியில் ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்கணும்ல, உடனே களம் இறங்கி இருக்கணும்ல. இந்த செந்தில்குமார் கூட இது கல்வராயன் மலையிலிருந்து தான் வருது இந்த கள்ளச்சாராயம், அதை வடிக்கிறவங்களே இவங்க ரெண்டு பேரும் தான், வசந்தம் கார்த்திகேயனும் உதயசூரியன் தான் வடிக்கிறாங்க, இவங்க ஆளை வச்சு வடிக்கிறாங்க, மேல இருந்து இறக்கிட்டு வராங்க. கல்வராயன் மலையில வந்து கஞ்சா உற்பத்தி செய்யப்படுகிறது, அது வந்து இந்த ரெண்டு பேருடைய தோட்டத்திலேருந்து அங்கே விளையுது, ஊடு பயிராக போட்டிருக்காங்க. இவ்வளோ தகவல்கள்லாம் வெளியே அங்கே உள்ள மக்களுக்கு தெரிஞ்சது, அங்கே கள்ளக்குறிச்சியில் இருக்க எம்எல்ஏக்கு தெரியாது, அடுத்த தொகுதி தானே, அவர் தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ அந்த இடத்துலையும் வந்து சும்மா ஏதோ வந்து இது வந்து மெத்தனால் எத்தனால்னு சொல்லி எத்துவாளித்தனம் பண்ணி அப்படி உருட்டிட்டு போகிற மாதிரி வேலையை தான் நாங்கள் இதை சொன்னேங்கிறது ஒரு பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாமே ஒழிய, அவரும் சொன்னார், முன்னக்கூடியே சொல்லியிருந்தாரு, அதில் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தா அன்னைக்கே வந்து சரியாக இருக்கும். எப்படி வந்து அந்த மாவட்ட எஸ்பியாக இருந்த மோகன்ராஜ் அவர்கள் வந்து இதெல்லாம் நடவடிக்கை எடுத்துட்டு வரும்போது அவருக்கு கை கட்டப்படாமல் அவிழ்த்து விட்டுருந்தனா அன்னைக்கே சுத்தப்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறது எப்படி உண்மையோ, அதே மாதிரி வேணா செந்தில்குமார் எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ வந்து சொன்னதும் எடுத்துக்கலாமே ஒழிய, மற்றபடி வந்து ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கே வரலையே. எது முக்கியமான காரணமோ அதை நீங்க எடுக்காம எப்படி நோயை குணப்படுத்த முடியும்? நோய் நாடி நோய் முதல் நாடி இருக்கலாம், நோய்க்கு காரணம் என்னங்கிறது உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியலையா? அப்ப என்ன பொது வாழ்க்கைங்கிறீங்க, என்ன அரசியல் தலைவர்கள்ங்கிறீங்க, அரசியல்வாதிங்கிறீங்க? இந்த இடத்துல டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதே மாதிரி வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களும் வந்து தெளிவாக, ஏன்னா அவங்க வந்து மது ஒழிப்பு போராளி தாங்க, அதில் வந்து ஒன்றும் அவங்கள குறை சொல்ல முடியாது. அந்த இடத்துல அவங்க வந்து நீண்ட நாளாக தமிழகத்தில் வந்து மது ஒழியணுங்கிறதுல அவங்க தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்திட்டு வராங்க, தொடர்ந்து முன்னெடுத்துட்டு வராங்க. அது ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுடைய அந்த இது வந்து தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. அதில் வந்து யாரும் அதில் குறை சொல்ல முடியாது. அந்த வகையில் இன்னொன்று துணிச்சலாகவே இந்த பேர்களெல்லாம் அவங்க வெளியே அறிவிச்சு பண்ணியிருக்காங்க. இதில் என்ன நடந்து போச்சுன்னா, இதை அறிவித்த உடனே உடனே உதயசூரியன் எம்எல்ஏயும் அப்புறம் வந்து வசந்தம் கார்த்திகேயன் ரெண்டு பேரும் வந்து முத கண்ட நிரூபித்து பார் அப்படின்னாங்க. முதல் நாள் சட்ட போய் வளாகத்தில் கிடந்துட்டு அப்படி சொன்னாங்க, ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து உடனே நாங்கள் வந்து உங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி, இது வந்து இவங்க 1 கோடி ரூபாய் நீங்கள் தரணும் எங்களுக்கு, நாங்கள் ஏற்கனவே சாராயம் வடிக்கிறதுல இன்னும் கொஞ்சம் மிச்சம் கிடக்கு, அதை வடிக்கிறதுக்கு 1 கோடி ரூபாய் தேவைப்படுது, அதனால் எங்கள் கொடுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஏங்க இவங்க ரெண்டு பேரும் தாங்க அந்த தொகுதியில கள்ளச்சாராயம் வடிக்கிறதே இவங்க தான். கல்வராயன் மலையில ஆளை வச்சு வடிச்சுட்டு நடக்கிறாங்க. அதை நடவடிக்கை எடுத்த முன்னாள் காவல்துறை எஸ்பி, கள்ளக்குறிச்சி எஸ்பி மோகன்ராஜ் அங்கிருந்து அப்போ அவர் பிஆர்எஸ் கொடுத்துட்டு போற காரணமே இந்த சூத்திரதாரிகள் தான். இவங்க ரெண்டு பேருக்கும் மேல இருக்கிறது ஏவா வேலு. கண்டவங்களுக்கெல்லாம் தெரியுது, ஊர்ல போறவன் வரவன் அத்தனை பேருக்கும் தெரியுது. ஆனா இவங்க மட்டும் வந்து யோக்கியமா நடிக்கிறாங்கன்னா என்ன பாருங்க. இதுதான் வந்து திமுகவினுடைய சூத்திரமே இதுதான். எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி சட்டசபையில வந்து உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா. அதை அப்படி அழகா அப்படி மடை மாத்தம் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா. அதுக்கு எடப்பாடியையே அந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு போறாங்க பாத்தீங்களா. இதுதான் விஷயம். இவங்க வந்து வேறு சில விஷயங்களை அப்படியே முன்னெடுத்து ஏன்னா இந்த விஷயத்தை வந்து இந்த இஷ்யூ மெயின் இஷ்யூ ஆகி போச்சுது. இதுல இருந்து டைவர்ட் பண்ண வேண்டிய வேலையை இருந்து அடுத்த கட்டமா அவங்க நகர்வுக்கு தொடங்கிட்டாங்க. அதுக்கு சில ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த அடுத்த பதிவுகளை நம்ம அதை பத்தி பேசுவோம். இப்போ இதுல வந்து இன்னும் ஒரு சில தகவல்களை நம்ம ஒன்று சொன்னோம். இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதாவது பாஜகவில இருந்து ஒரு 3 மூத்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட பொதுச்செயலாளர், அந்த மாதிரி பொறுப்புல இருந்த ஒரு 3 பேரை வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் திடீர்னு அடித்தடியாக கட்சியை விட்டு நீக்கினார். அதில் முக்கியமான ஒரு ஆள் வந்து அகோரம், மயிலாடுதுறை பாஜக மாவட்ட தலைவராக இருந்த அகோரத்தை வந்து கட்சியை விட்டு அவர் நீக்கியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, தருமபுர ஆதீன மடத்தை வந்து மிரட்டியது தொடர்பாக அது சம்பந்தமான வழக்கில் இவர் ஏற்கனவே கைதானார். இப்போ வெளியே வந்த ஜாமீனில் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். வந்தவரை வந்து இது கட்சிக்கு அவ பேரை கெட்ட பேரை ஏற்படுத்துகிற வேலை தவறு செய்து விட்டார், அதனால கட்சியை விட்டு நீக்கிறோம்.
இங்க பாருங்க, ரெண்டு பேர் சாராயம் அடிச்சிட்டு இருந்தாலும் காப்பாத்திட்டு இருக்காங்க திமுக. இவ்வளவுதான் வித்தியாசம். பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னு நீங்க கேட்டீங்கன்னா, பாஜகவில் தப்பு செய்யறது அப்பனா இருந்தாலும் தப்பு தான், அதுல வந்து காப்பாற்ற போறது இல்லை, தப்பு தப்பு தான் அப்படிங்கிற இடத்துல அவங்க கரெக்டாக அந்த நடவடிக்கை எடுத்து விடுவாங்க. இப்போ திமுகவில் என்ன அப்படின்னா, மேல்மட்டத்திலேருந்து கீழ்மட்டம் வரைக்கும் குற்றம் செய்தால் உடனே அவங்களை காப்பாற்றுவாங்க. அதுக்கு ஏற்கனவே பல கதைகளை சொல்லியிருக்கு, பல சம்பவங்கள் உதாரணங்களை சொல்லியிருக்கேன். அதில் இப்போ சமீபத்திய உதாரணமாக நாம வந்து இந்த உதயசூரியன் எம்எல்ஏயும் அப்புறம் வந்து வசந்தம் கார்த்திகேயனையும் நம்ம பார்க்கலாம். ரெண்டு பேருமே தான் சாராயம் அடிக்கிறாங்க, ரெண்டு பேரும் மேலே கஞ்சா தோட்டம் வச்சிருக்காங்கிறது அந்த மக்கள் சொல்றாங்க. ஏன் அதிகாரிகளுக்கு தெரியாதா? ஏன் முதலமைச்சருக்கு தெரியாதா? முதலமைச்சருக்கு தெரியலன்னா அவரெல்லாம் அந்த நாற்காலிக்கு லாய்க்கில்லாத ஆளுதான், அவரை தானே வச்சு அழுதுட்டு இருக்கோம். அப்படி இல்லைன்னா இந்நேரம் ரெண்டு பேரும் தூக்கி போட்டு வெளியே தள்ளியிருக்க மாட்டாங்களா? ஆனால் என்னங்க இதனால உங்களுக்கு கட்சிக்கு நல்ல பேர் தானே கிடைக்கும். ஒரு நேர்மையான நான் வந்து ஹிட்லராக மாறிடுவேன், நான் முசோலினியாக மாறிடுவேன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? நான் வந்து பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்க மாட்டேன், இப்படி வாய் சவடால் விட்டா போதுமா? கட்சிக்காரனா இருந்தானே எவனா இருந்தானே தப்பு செய்திருக்கான், ஒரு 59 பேர் சாவறதுக்கு காரணமா இருந்திருக்கான். இதுக்கு போன வருஷம் 222 பேர் சாவறதுக்கு காரணமா இவங்க ரெண்டு பேரும் இருந்திருக்காங்கிறது உங்களுக்கு தெரியுது. உடனே அந்த கட்சியை விட்டு நீக்கிருக்கணும், உடனே பதவியை பிடுங்கி விட்டுருக்கணும். மாவட்ட செயலாளர் ரெண்டு பேருமே மாவட்ட செயலாளர்கள் பதவியை பிடுங்கி விட்டுருக்கணுமா? அவங்கள காப்பாத்துற. ஏன்னா அவங்க அதுக்கு அடுத்து மேல்மட்டத்தில் சொல்லிடுவாங்கல்ல, ஏவா வேலுன்னு சொல்லிடுவீங்க. ஏவா வேலுவை வந்து இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் உங்களால் எப்படி பதவியிலேருந்து தூக்க முடியுமா? என்ன பண்ண முடியும்? பெரிய லெவலில் நீங்கள் வந்து வளர்த்து விட்டுட்டீங்க, எப்படி என்ன கட்டுப்படுத்துறது முடியாத காரியமாகுதுல்ல. அவர் அப்படியே நேரே இந்த ஓங்கோல் குடும்பத்தை நோக்கி கையை காட்டி விட்டுருவார்ல, அப்போ சிக்கல் நிறைய வருது இல்லை, அங்கேருந்தே ஆரம்பிக்குது. சரி, இதில் வந்து லேட்டஸ்ட்டாக கிடைச்ச ஒரு சின்ன தகவலை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு போன வருஷம் 2023 ஒரு சம்பவம். அப்போ வந்து மோகன்ராஜ் அவர்கள் வந்து எஸ்பி. அந்த நேரத்தில் விழுப்புரத்தில் ஒருத்தன் வந்து ஒரு அதாவது போலி மதுபானம் வித்ததாக ஒருத்தர் கைதாகிறார். ஒருத்தர் பிடிக்கிறாங்க. அதையும் எப்படி பிடிக்கிறாங்கன்னா, அவர் ஏற்கனவே சாராயம் வித்துட்டு நடந்தவர், கள்ளச்சாராயம் வித்துட்டு நடந்தவர். அவரை கைது பண்ணி போய் ஜெயிலில் போட்டு எல்லாம் ஜாமீனில் வந்து வெளியே வந்த குற்றவாளி. இவரை வந்து கண்காணிக்கிறாங்க அங்கே உள்ள போலீஸ்காரங்க. போலீஸ்காரங்க உண்மையிலே ரொம்ப தெளிவான ஆட்கள் தான். ஆனால் என்ன, அவங்க செயல்பட விடாமல் இருக்கும்போது அவங்க என்னத்தை தான் பண்ண முடியும்? அது ஒரு சிக்கல் இருக்குது. எல்லா போலீஸ்காரங்களையும் வந்து அப்பட்டமாக வந்து எல்லாரும் லஞ்சம் வாங்குறாங்க, எல்லாரும் இப்படி தான் போகிறாங்க. இல்லை, நிறைய மோகன்ராஜுகள் நிறைய இருக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினர் வந்து பழைய கள்ளச்சாராயம் வித்த கோஷ்டிகள்லாம் வெளியே ஆயிருப்பாங்கல்ல, ஜாமீனில் வந்து வெளியே வந்தவங்களை வந்து கொஞ்சம் நோட்டம் போடுறாங்க. அவங்கெல்லாம் கண்காணிக்கிறாங்க, இவங்கெல்லாம் இப்போ கரெக்டாக இருக்காங்களா இல்லை பழையபடி கள்ளச்சாராயம் வித்துட்டு அலைகிறாங்களான்னு ஒரு இதை செக் பண்ணி பார்க்கும்போது அதில் ஒருத்தருடைய நம்பர் வந்து டவர், செல்போன் டவர் வந்து அடிக்கடி இங்கே போயிட்டு வந்ததாக கணக்கில் வருது. அதை செக் பண்ணி பார்க்கும்போது பல தடவை இவர் வந்து கல்வராயன் மலை பக்கத்தில் போயிட்டு வந்திருக்காரு. சரி, கல்வராயன் மலைக்கு இவர் போயிருக்காருங்கிறது உறுதி செய்யிட்டாங்க. சரி, நம்ம அந்த குற்றவாளியை சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடி பார்க்கும்போது அவர் அதே மாதிரி அங்கே வந்து கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காரு எங்க விழுப்புரம் பக்கத்துல. உடனே அந்தால அவரை விழுப்புரத்துல அவரை போய் பிடிக்கும்போது அவர் கையில வச்சிருந்தது வந்து கள்ளச்சாராயம் இல்லை, போலி மது. கள்ளச்சாராயம், விஷச்சாராயம், போலி மது, எப்படியெல்லாம் புழங்குது பாருங்க. இதான் திராவிடிய மாடல் ஆட்சியில் இதுதான் சிறப்பாக நடக்குது. போலி மதுன்னா என்ன அப்படின்னா, இப்ப டாஸ்மார்க்கில் விற்கிறாங்கல்ல நிறைய பிராண்டு, வீரன் நக்கீரன் அவன் இவன் இவன் பேரெல்லாம் எதெல்லாம பேர் போட்டெல்லாம் வித்துட்டு கிடக்குறாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு பிராண்டை அந்த லேபிள்லாம் அடித்து அதே பாட்டிலெல்லாம் வந்து ரெடி பண்ணி இதை வந்து கல்வராயன் மலையில் வந்து வடித்து அதை வந்து கீழே கொண்டு போய் இதே மாதிரி பல்வேறு இடங்கள்ல வந்து அந்த டாஸ்மார்க்கில் வாங்கி விற்ற மாதிரி கணக்கில் வரும். அப்படி தானே வரும் அது. அந்த மாதிரி கொண்டு போய் இவங்க தயாரிச்சிருக்காங்கிறத கண்டுபிடிச்சி உறுதிப்படுத்திட்டாங்க. இது வந்து ஒரிஜினல் கிடையாது, லேபிள் எல்லாம் வந்து அடித்து இவங்களே ஓட்டி ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் அவரை தூக்கிட்டு அப்படியே வந்து இங்கே வரும்போது நேர ரைடு இங்கே கல்வராயன் மலையில் வந்து பண்ணும்போது அங்கே வந்து இது அப்படி ரூட் எடுத்து இங்கே வரும்போது வந்து இங்கே கல்வராயன் மலையில் வந்து ஒரு போலி மதுபான ஆலை வச்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. உடனே மாவட்ட எஸ்பி மோகன்ராஜ் அவர்களுக்கு தகவல் தெரிவிச்சிட்டாங்க. இந்த குழு வந்து இதெல்லாம் அவருக்கு, ஏன்னா அவருக்கு ஏரியாவில் வரனால அவர்கிட்ட சொல்லிட்டு தான் எல்லாம் பண்ணுறாங்க. இந்த தகவலாம் சொன்னோடனே உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அதில் கைது பண்ணுறாங்க. 4 பேர் அதில் கைதாயிட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து அந்த மலையில் உள்ளவர் முக்கியமான ஆள், அவருக்கு இடத்துல தான் வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த இடம் வந்து அதாவது ரோடு வசதியே இல்லாத மலைப்பகுதி. ஒரு 2 கிலோமீட்டர் வந்து ஒத்தையடி பாதையில் நடந்து போனால் தான் அந்த இடத்துக்கே வர முடியும். அது அந்த இடம் அவங்க இடம். அதில் வந்து ஒரு டென்ட் எல்லாம் அடித்து ஒரு கூடாரம் மாதிரி எல்லாம் ஒன்று போட்டு ஒரு தனியாக ஒரு ரூம் மாதிரி அமைச்சிருக்காரு. அந்த செட்டு மாதிரி போட்டிருக்காரு. செட்டு மாதிரி போட்டு அதுக்குள்ளால இந்த கள்ளச்சாராயம் கலக்கிறதுக்கான மிஷினுகள்லாம் கொண்டு வந்து அந்த கலவையெல்லாம் பக்காவாக பண்ணி அதில் ஒரு 20-30 அட்டை பெட்டியில் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி அது எப்படி வந்து சாராயம் பேக் ஆகி வெளியே இந்த டாஸ்மாக்குக்கு எப்படி வந்து இந்த கனிமொழி, டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன் இவங்க கம்பெனிலலாம் வந்து கள்ள சாராயங்கள் எப்படி அடித்து இந்த மதுபானங்கள் எல்லாம் எப்படி பேக் பண்ணி போதோ அதே மாதிரி இவங்க அங்கே பேக்கிங் எல்லாம் பண்ணி இதெல்லாம் அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. இதை வந்து கையோட பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே அதில் வந்து முக்கியமாக வந்து இவரை பிடிச்சாச்சு. இவர் வந்து உடனே சேலத்தில் உள்ளவர், சின்ன சேலத்தில், கள்ளக்குறிச்சியில் அப்படிங்கிற மாதிரி கீழே உள்ள ஆட்கள் தான் வந்தாங்க. அவங்க தான் வந்து என்கிட்ட வந்து இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்கள சொல்லிட்டார். இவருக்கு நேரே இம்மிடியட் மேலே சீனியர் யாரோ அவங்கள சொல்லியாச்சு. உடனே அவங்கள பிடிச்ச உடனே அவங்களுக்கு வந்து அவங்க வந்து அப்புறம் தான் வெளியே வருது, இது வந்து உதயசூரியன் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபம் எடுக்குது. வேற வழி இல்லாம இந்த 4 பேரும் அவங்களே ஒத்துக்கிட்டு நாங்க தான் இதை பண்ணணுங்கிற மாதிரி கணக்கில் காணிச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஃபைல வேற வழி இல்லாம அவங்களுக்கு மேல மட்டுமே கேஸை போட்டு எல்லாம் பண்ணிட்டாரு. வேற வழி இல்லை, அதுக்கு மேல போகல. என்னுடைய கேள்வி என்னன்னா, இங்கேருந்து இது எப்படி வந்து விழுப்புரத்துக்கு போச்சு? விழுப்புரத்துக்கு மட்டும்தான் போயிருக்குமா? இது மாதிரி இன்னும் எத்தனை ஊர்களுக்கு போயிருக்கும்? 9 மாவட்டம் கணக்கில் சொல்றாங்க. முக்கியமாக சேலம், விழுப்புரம், அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், இந்த மாவட்டங்கள்லாம் சுற்றி சுற்றி அங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு கிடக்குதுல்ல. தருமபுரி, அப்புறம் வந்து திருவண்ணாமலை, வேலூர், எல்லா இடமும் தான் எல்லா இடத்துக்கும் சப்ளை ஆகுதுல்ல. அப்போ எவ்வளவு நாளாக இது நடந்திருக்கும் நினைச்சு பாருங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்கை, ஒரு பெரிய இது வந்து இதில் செயல்பட்டிருக்குங்கிறது புரியுதா? இதுக்கு சூத்திரதாரி யாருன்னு பார்க்கும்போது உதயசூரியன். உதயசூரியனும் அப்புறம் வந்து இவர் வசந்தம் கார்த்திகேயன். அதனால தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய இவர் மோகன்ராஜை எப்படியாவது அங்கேருந்து தூக்கிடணும், இவரை வச்சா என்ன வந்து நம்ம வந்து எல்லா இதையும் கை வைப்பார். இப்போ இதுலேயே முறையான விசாரணை சரியான இது பண்ணுனா இதுக்கு மேலே போயிடும். ஆனால் அவருக்கு இது அவரால் அதுக்கு மேலே போக முடியலை. மேல்மட்டத்திலிருந்து அழுத்தம் எல்லாம் அமைச்சர் லெவலில் தான் ஏவாவேலியிலேருந்து எல்லாருமே போட்டு அவரை நெருக்கடி கொடுத்து கடைசியில் அவரும் வந்து அதை சும்மா விடலை, நேரே மேல்மட்டம் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிருக்கார். அதாவது உள்துறை செயலாளர் அமுதா ஐஏஎஸ் வரைக்கும் கொண்டு போயிருக்கார். கொண்டு போய் போராடி தான் கடைசியில். இது மட்டும் இல்லை, இது மாதிரியா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடந்த அத்தனை சம்பவங்களையும் அவர் எடுத்துட்டு போய் அதை ஒரு நம்பர் லாட்டரி விற்கிறது, ரவுடி சத்தை அங்கே கட்டவிழ்த்து விட்டுருக்குது, அதே மாதிரி கள்ளச்சாராயம், அதே மாதிரி இந்த ஏலம் விட்டு பண்ணுறது, ஏலம் விட்டு கள்ளச்சாராயத்தை வந்து ஏலம் விட்டு விற்கிறது, இது எல்லாமே கண்டுபிடிச்சி இதெல்லாம் பண்ணனால தான் கடைசியில் அவரையே அங்கேருந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல ஒரு முக்கியமான தகவலாக நான் பார்க்குறேன் இதை. இது போக இன்னும் ஒரு இது இருக்குது, கரியாலூர்னு ஒரு இடம் இருக்குது. அது மலைக்கு போகக்கூடிய வழியில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன் உள்ள ஒரு பகுதி. அந்த பகுதியில் வந்து 2017 ரொம்ப நாள் கோரிக்கை. அங்கே வந்து முத வந்து இந்த மலையில் உள்ள மக்களை பற்றி நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். 177, நான் ஏற்கனவே 80ன்னு சொன்னேன், 80க்கு மேற்பட்டது ஒரு பகுதியில். ஆனால் மொத்தத்தில் வந்து 177 கிராமங்கள் இருக்குதான். 30,000க்கு மேற்பட்ட மக்கள் அங்கே வசிக்கிறாங்க. அவங்களுக்கு முறையான தொலைத்தொடர்பு கூட கிடையாது. செல்போன் வசதி இன்னமும் அவங்களுக்கு ஒரு அளவுக்கு ஏதோ 1-2 இடத்துல இருக்குதுன்னு சொல்கிறாங்க, மற்றபடி அங்கே கிடையாது. முழுக்க இப்போ செல்போன் டவரை வச்சு அங்கே வந்து எல்லாத்துக்கும் வந்து தொலைபேசியில் அந்த மொபைலை வந்து ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் வசதி அங்கே ஏற்படுத்தி கொடுத்தாலே கள்ளச்சாராயம் நின்று போயிடும். யாராவது ஒருத்தங்க சொல்லி விடுவாங்க. பட்டதாரிகள் நிறைய பேர் மலையில் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை இல்லை. மிச்சம் மீதி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அங்கே இதுக்கு முன்னாடி இருந்த வேலை என்ன வேலை கிடைச்சிருக்குன்னா ஒரு சின்ன வருமானம் கிடைக்கிற மாதிரியான ஒரு இது கடுக்காய் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருந்திருக்கு. அதனால இந்த பெண், குறிப்பாக பெண்களுக்கு அவங்க கடுக்காய் மரத்துலேருந்து கடுக்காய் விழும், அதை வந்து பொறுக்கிட்டு வந்து இவங்க வந்து விற்கணும். அதுதான் அவங்களுடைய அவங்க விற்றுருக்காங்க. இது ஒரு 6 மாதம் 4 5 மாதத்துக்கு உள்ளால ஒரு சீசன். இதுதான் அக்டோபர் மாதத்துல தொடங்கி பிப்ரவரி மாதம் அது வரைக்கும் அதிகபட்சமாக போகுதான். இப்போ வருஷத்துல இது ஒரு 3-4 மாதம், ஒரு 4-5 மாதத்துக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வருமானம் இது. அப்போ இந்த கடுக்காயை வந்து பெண்களெல்லாம் சேகரித்து என்ன பண்ணியிருக்காங்க, விற்றுருக்காங்க. அதுக்கு வந்து சேலம் மாதிரியான சேலம், கள்ளக்குறிச்சி, சின்ன சேலம் இங்கே உள்ள ஏஜெண்டெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க. அது ஒரு மூட்டைக்கு வந்து 900 ரூபா வரைக்கும் வந்து வியாபாரம் வித்துட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு இந்த கூட்டு களவாணி இந்த மீடியேட்டர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, தரகர்கள், இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கூட்டு எல்லாரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பேசி வச்சுக்கிட்டு 400 ரூபாய்க்கு தான் போகுதுன்னு சொல்லிட்டாங்க.
சொன்ன உடனே இவங்க 900க்கு போனது அப்புறம் 400 ரூபாய்க்கு கீழே இறங்கணும். அவங்களுக்கு பகீர்னு ஆகி போச்சு. உள்ள வருமானமும் அதே ஒரு மூட்டைக்கு தான். மூட்டைக்குன்னா நீங்கள் எவ்வளவு அள்ளிட்டு வரணும் பாருங்க. அப்படியெல்லாம் இருந்த பிறகு அதுவும் கடைசியில் அதுக்கு வருமானம் கிடைக்காம போச்சுது. கிடைக்காம போனோடனே இந்த இது எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்போது வாணியம்பாடி, வேலூர் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய தோல் பதனிடும் தொழிற்சாலைகளுக்கு இந்த இதை முக்கியமான ஒரு பொருளாக அந்த கடுக்காய் பொருளை பயன்படுத்துறாங்க. சரி, அந்த கடுக்காயை அவங்க வாங்கிட்டு இருந்தவங்க அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா நாளடைவில் அப்படியே வந்து கெமிக்கலுக்கு மாறிட்டாங்க. அப்போ கடுக்காயை பயன்படுத்தாமே கெமிக்கலை பயன்படுத்தி அவங்க வந்து தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் எல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சனால கடுக்காயினுடைய தேவைகள் இங்கே வந்து குறைஞ்சு போச்சுது. சரி, அப்போ இதை வந்து நீங்கள் ஒரு கம்பெனி ஒன்று வச்சு கடுக்காய் தொழிற்சாலை ஒன்று அவங்க வச்சா அந்த மக்களுக்கு அந்த கடுக்காயை வந்து அரசாங்கத்திட்ட விற்க முடியும். அவங்க அதை பவுடர் பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதோ இல்லை எங்கே என்னென்ன உபயோகத்துக்கு, அது மருத்துவ குணம் உள்ள ஒரு கடுக்காய், அப்போ மருத்துவத்துக்கும் அதை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சு இதை வந்து பல நாள் நீண்ட நாள் கோரிக்கையெல்லாம் வச்சு அது அந்த ஃபாரஸ்ட் அதிகாரிகள் எல்லாம் கூட அதுக்கு உறுதுணையாக இருந்து ஆரம்ப கட்டத்தில் அவங்க வந்து அந்த இதை முன்னெடுத்து மத்திய அரசுக்கு இதை கொண்டு போயிருக்காங்க. அப்போ அதனால அதனுடைய இது நீண்ட நாள் கோரிக்கை 2017ல 25 லட்சம் ரூபாய் முதலீட்டில் அந்த நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா கரியாலூர் பக்கத்தில் வந்து ஒரு கடுக்காய் கம்பெனியை தொடங்கிட்டாங்க. தொடங்கி அந்த இதை வந்து தொடங்கி அது செயல்பட ஆரம்பிச்சிட்டு அப்போ இவங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சமாவது இதுக்கு கிடைக்கும் பைசா அப்படின்னு நினச்சிட்டு அதை தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது கடுக்காய் வந்து இன்னொரு உபயோகத்தில் முக்கியமானதாக இருக்குது. கள்ளச்சாராயம் வடிக்கிறதுலையும் கடுக்காய் தான் முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால தான் அது கள்ளச்சாராயமாக இருந்தாலும் அது ரொம்ப வீரியம் கூடின சாராயமாக இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். அதனால தான் இந்த கல்வராயன் மலையில் வடிக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை ஏன் மக்கள் விரும்பி குடிக்கிறாங்கிறதுக்கு நீங்கள் டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த மதுபானத்தை விட இது வந்து போதை அதிகமாக கொடுக்குது அவங்களுக்கு. ரேட்டு சீப்பாக இருக்குது, கம்மியாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இந்த கடுக்காய் அப்படிங்கிறாங்க. அப்போ கடுக்காயை வச்சு இவங்க வந்து ஊறல் போட்டு இதெல்லாம் பண்ணுறதுனால அது வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இப்போ நீங்கள் கடுக்காய் கம்பெனி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கள்ளச்சாராயத்துக்கு கடுக்காய் அவன் கொடுப்பான், போகாது. ஏன்னா அங்கே இல்லைன்னா அவங்க விலை அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கு, கிடைக்காது. அங்கே கள்ளச்சாராயம் வருஷம் ஃபுல்லாக காய்க்கணும், கிடைக்கிறது 3-4 மாதம் தான், 4-5 மாதம் வேணால் கிடைக்கும் அதிகபட்சமாக. அப்போ இந்த 5 மாதத்தில் வரக்கூடியதை நீங்கள் சேமித்து அங்கே மலைக்குள்ளே வைக்கணும். வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தேவைக்கு கடுக்காய் எடுத்து எடுத்து பயன்படுத்திகிட்டே போகணும். அப்போ தான் நீங்கள் ஒரு வருஷம் ஃபுல்லாக காய்க்க முடியும். இது வந்து சாதாரணமான ஒருத்தனால எப்படி பண்ண முடியும்? நான் ஏற்கனவே சொன்ன கதை தான். இங்கே கள்ளச்சாராயம் எங்கே காய்க்கிறான்னா ஒரு சாதாரண ஒருத்தனால அங்கே காய்க்கலாம்னு நீங்கள் வேணா வச்சுடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, அந்த மலையில் இருக்கக்கூடிய யாருமே வந்து முதலாளிகள் இல்லைங்க. சாராயத்துலேயும் முதலாளி கிடையாது, சாராயம் வடிக்கிற இடத்துலையும் அவன் முதலாளியாகவே இல்லை, தொழிலாளியாக மட்டும்தான் இருக்கான். அவனுக்கும் அதை அவன் வெளி உலகம் தெரியாத ஆளாக தான் இருக்காங்க. அங்கே வேலை இல்லாத நேரத்தில் அவங்க வந்து கொஞ்சம் விவசாயமெல்லாம் பண்ண முடியுது, கரும்பெல்லாம் பண்ண முடியுது. அந்த கரும்பை கீழே இறக்கி கொண்டு வர்றதுக்கு கூட சரியாக அந்த திராவிடிய மாடல் அரசாங்கங்கள் ஒத்துழைக்கலை. அதுக்கு சரியான எந்த ஏற்பாடையும் பண்ணலை, சாலை வசதிகள் பண்ணலை, அவங்களுக்கு தேவையான அந்த மின்சார வசதிகளை முழுமையாக பண்ணலை.
இப்படி அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் ஏதோ பேருக்கு ஏதோ 1-2 பள்ளிக்கூடத்தை ஏதோ மேலே வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அதுவும் சரியாக இல்லை. 1-2 சுகாதார நிலையங்களை வச்சிருக்காங்களாம், அதுவும் பெரிய அளவில் இல்லை. இப்படி எல்லாமே வந்து நிறைய இடங்களை ஒத்தையடி பாதையில போயிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எந்த வசதியுமே இல்லாதனால அது வாழ்வாதாரமும் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு ஆனால் வந்து அங்கே வந்து நிறைய இதை இது பண்ணலான்னு சொல்றாங்க. இப்போ வந்து கம்பெனி இந்த கடுக்காய் தொழிற்சாலை மாதிரி இன்னும் நிறைய கம்பெனிகளை கொண்டு வரலாம். அதே மாதிரி அங்கே கரும்பு பயிரிடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு. அதை நெல் பயிரிட மலை நெல்லெல்லாம் பயிரிடுறாங்களாம். இதெல்லாம் குறிப்பிட்ட சீசன்ல பண்ண முடியுது, அதையும் ஊக்கப்படுத்தலை. இது மாதிரி என்ன என்ன விவசாயம் அங்கே பண்ண முடியும்னு பார்த்து அதெல்லாம் முன்னிலைப்படுத்தி அதுக்கு ஊக்கப்படுத்தினா அந்த மக்கள் வந்து அந்த தொழிலை வந்து தெரிஞ்சு அதுக்கு நோக்கி போயிடுவாங்க. இப்போ கடுக்காய் விஷயத்துக்கு வாங்க. இவங்க நோக்கம் அவங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அந்த மக்கள் அப்படின்னா, ஒன்று பிற மாவட்டத்துக்கு போகிறாங்க வேலைக்கு, இல்லைன்னா பிற மாநிலங்கள் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி பிற மாநிலத்தில் போய் தான் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு 2 மாதம் 3 ஒரு 3-4 மாதத்துக்கு இந்த மாதிரி இந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட வேலைகள் அங்கே கிடைக்கும் போது அதுவும் அவங்களால பெரிய அளவில் விவசாய முதலாளியாகளாக இருந்து செய்ய முடியலை. மற்றவங்க தான் இடத்த வாங்கி போட்டிருக்காங்க. சில சில இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் இவங்க வச்சிருக்காங்க. பாக்கி எல்லாமே பெரும்பாலும் இந்த உதயசூரியன் எம்எல்ஏ, வசந்தம் கார்த்திகேயன், இன்னும் நிறைய பேர் அங்கே போய் இடத்த வாங்கி நிறைய வச்சிருக்காங்க. இது அங்கே உள்ள நிலவரம். கடுக்கா கம்பெனி ஆரம்பிச்ச உடனே ஒரு சந்தோஷம் வந்துச்சு. ஏதோ கொஞ்சம் நம்ம ஏதோ கொஞ்சம் விற்கலாம், ஏதோ இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் நியாயமான விலை கிடைக்கும்னு பார்த்தா கடுக்காய் கம்பெனியை மூடிவிட்டாங்க. மத்திய அரசு தான் கொண்டு வந்திருக்கு. மத்திய அரசுக்கு வந்து கொண்டு வந்த கம்பெனியை ஏதேதோ சப்ப காரணம் சொல்லி, ஏன்னா கடுக்காய் இந்த பக்கம் போச்சுன்னா அங்கே சாராய வைக்க வடிக்க முடியாது. இது சாதாரணமாக மலையில் உள்ள ஒரு சாமானியனால இதை இந்த ஒரு மத்திய அரசு நிறுவனத்தை நிறுத்த முடியுமா? மாநில அரசினுடைய உதவி இல்லாமல், எம்எல்ஏனுடைய ஈடுபாடு தொடர்பு இல்லாமல் எப்படிங்க இதை செய்ய முடியும்? மாநில அரசினுடைய இதெல்லாம் இருக்கணும்ல. அப்போ ஏதோ சப்ப காரணம் உருட்டி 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 கடைசியில் அப்படியே அந்த இதை அப்படியே இழுத்து மூடி அதை பெரிய அளவில் வர அதை தடுத்துட்டாங்க. தடுத்து செயல்பட விடாமல் அதை முடக்கி போட்டாச்சு. முடக்கி அப்புறம் எங்கே பார்லி கம்பெனி வர்றது, மற்றதெல்லாம் எப்படி கொண்டு வர்றது? அப்போ அதை முடக்கி போட்டாங்க. 2 காரணத்துக்காக முடக்கி போட்டிருக்கு. முடக்கி போட்டது மட்டும் இல்லைங்க, கழிஞ்ச வருஷம் 2023 அங்கே அதை முடக்கி போட்டாச்சு. 2017 வந்ததை ஒரு சில மாதங்களை இல்லை ஒரு சில வருஷங்கள்லேயே முடக்கி விட்டாங்களாம். அந்த அளவுக்கு எல்லாம் செஞ்சு விட்டு இங்கே வந்து ஒன்றுமே தெரியாத யோக்கிய சிகாமணி மாதிரி உதயசூரியன் எம்எல்ஏ வந்து 2023 போன வருஷம் நடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் எங்களுக்கு வந்து அங்கே வெள்ளிமலை பக்கத்தில் வந்து எங்களுக்கு வந்து இது வைக்கணும், கடுக்காய் ஆலை எங்களுக்கு கம்பெனியை வந்து கொண்டு வரணும், அதுக்கு வந்து இது அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒத்துழைக்கணும்னு சொன்ன உடனே தங்கம் தென்னரசு நாங்கள் வந்து மற்றவங்க மாதிரி இல்லை, உங்களுக்கு கடுக்காய் கொடுக்க மாட்டோம், கம்பெனியை உடனே நாங்கள் தொடங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். இந்த புண்ணாக்கு மாடனோட உங்களுக்கு அங்கே ஏற்கனவே ஒரு கடுக்காய் கம்பெனில இருந்து இது என்ன ஆச்சுன்னு ஏன் சொல்ல முடியல? அவ்வளவும் எத்துவாளித்தனாங்க. இருந்த கம்பெனியை மூடிவிட்டீங்க.
அதை இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணி பழையபடி கூட தொடங்கலாம். அப்ப இந்த இருந்த கம்பெனியை மூடினதனுடைய நோக்கமே கடுக்காய் அங்கிருந்து வெளியே விற்கக்கூடாது, கடுக்காய் மலையிலே நிற்கணும், அதை யாரும் பயன்படுத்தாம போயிடணும். அப்ப எங்கேயுமே அது போகாம இருந்தால் மலையிலே அது வேற வழி இல்லாம அங்கே கிடக்கும். அடிமாட்டு ரேட்டுக்கு ஏதோ சும்மா ஆளை வச்சு அள்ளி ஏன்னா மரத்துல இருந்து உதிர்ந்து விழக்கூடியது தானே, சேவ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு வச்சுக்கலாம். நீங்க வச்சுக்கிட்டு நீங்க வருஷ கணக்காக சாராயம் காய்க்கு பயன்படுத்தலாம். இது நம்பர் 1. ரெண்டாவது, நீங்க அந்த மலையில படிச்சவன் கிடைச்சவன் இவன் இருக்கக்கூடிய மிச்சம் மீதி இருக்கக்கூடியவனுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி 2-3 கம்பெனி அந்த மலைப்பகுதியில் உருவாக்கிட்டீங்கன்னு வச்சுட்டீங்களா, உருவாக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவான், சாராயம் வெடிக்க வரமாட்டான். இது அடுத்த காரணம். அடுத்த முக்கியமான மூணாவது காரணம், அங்கே 2-3 அருவிகள் இருக்கு, நல்ல நல்ல அருவிகள் எல்லாம் இருக்கு. அந்த கல்வராயன் மலையிலேயே இருக்கு, மேலேயும் இருக்கு. அது போகக்கூடிய அந்த நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, கரியாலூர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதுக்கு அந்த கரியாலூர் பகுதியிலையும் இருக்கு. ஆனால் அதுக்கு உள்ள நீங்கள் போய் பார்க்க முடியாது. பார்க்குறாங்க எப்படி ஒத்தையடி பாதை, ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப அபாயகரமான இடத்தோட நீங்கள் போகிற மாதிரி போக வேண்டியது இருக்கும். ரோடு போடுறதுக்கு வாய்ப்புள்ள இடம் தான். ரோடு போட்டு நீங்கள் வந்து காரு இதெல்லாம் அங்கே போகிற வாகனங்கள் எல்லாம் நாலு சக்கர வாகனங்கள், இரு சக்கர எல்லா வாகனமும் அங்கே போகிறதுக்கு ரோடு போடலாம். ரோடு போட்டால் அது டெவலப் ஆயிரும். அப்போ அந்த அருவி டெவலப் ஆயிட்டுனா, பெரியார் அருவின்னு ஏதோ ஒரு அருவியை சொல்றாங்க அந்த கீழே இருக்கக்கூடியது, அந்த அருவி டெவலப் ஆச்சுதுன்னா எல்லாரும் வந்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் வந்து அந்த சீசன்ல அங்கே போக ஆரம்பிப்பா, படம் எடுப்பாங்க. அப்போ அந்த மலையில இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் அது ஒரு வாழ்வாதாரத்தை அது உருவாக்கிரும். அதோட அது பிரபலமாயிரும். பிரபலமாக ஆக என்ன என்ன நடக்கும், எல்லா செல்போன் டவருக்காரனும் அங்கே கொண்டு டவரை நட்டு வைப்பான். அப்படித்தானே? எல்லா செல்போன் கம்பெனிக்காரனும் டவரை கொண்டு அங்கே நட ஆரம்பிப்பான். அது பிரபலம் ஆயிட்டே இருக்கும். கள்ளச்சாராயம் எப்படி காப்பீங்க, அதை எப்படி கீழே கொண்டு வருவீங்க? அப்போ அதுக்கு அது இடைஞ்சலா இருக்கும்ல. அப்போ சுற்றுலாவை மேம்படுத்தணும்னு அறிக்கையில சொல்லுவோம். இதை நான் இப்போ சொன்ன பாயிண்ட்லாம் அறிக்கையில் தேர்தல் வாக்குறுதி 2021 திமுக தேர்தல் வாக்குறுதியிலேயே இருக்கு. மாவட்டந்தோறும்னு சொல்லி ஒரு தேர்தல் வாக்குறுதியை விட்டாங்க. அந்த தேர்தல் வாக்குறுதியில் உள்ள ஒரு புண்ணாக்கையும் நிறைவேற்றலை இது வரைக்கும். அதுல முக்கியமான ஒன்று வந்து கடுக்காய் கம்பெனி கொண்டு வரும்னு சொன்னது. அதுல இன்னொன்று வந்து அந்த சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்துவோம்னு சொன்னது, சுற்றுலாத்தலம் ஆக்குவோம்னு சொன்னது. எதுவுமே செய்யலை, செய்ய மாட்டாங்க. 3 வருஷம் கடந்து போச்சு, செய்ய மாட்டாங்க. நோக்கம் என்னன்னா அப்படியே அந்த மக்கள்கிட்ட சொல்லணும்னா பழையபடி ஒரு எலெக்ஷன் நேரத்தில் ஒரு 200-300 ரூபாய் கொடுக்கணும், ஓட்டு போட்டுருவாங்க, வெற்றி பெறணும். பழையபடி இதேமாதிரி சட்டசபையில வந்து கடுக்கா கம்பெனி கொடுக்கா கம்பெனி பேசிட்டு தெரியணும். இதே வேலை தாங்க. இருந்த கம்பெனியை ஏன் நீங்க மூடுனீங்க அதை சொல்லுங்க. இது சூத்திரதாரி யாரு? 2 எம்எல்ஏ தான், 2 பேரும் தான். இப்பவும் சொல்றேங்க, நீங்க இப்போ கூட நீங்க வந்து ஒரு மத்திய அரசு ஏஜென்சியா சிபிஐ அனுப்பி விடுங்க. அங்க வந்து கஞ்சா விளையுதா இல்லைன்னு பார்க்க சொல்லுங்க. இப்பவும் போய் பார்க்க சொல்லுங்க. அங்கிருந்து வரக்கூடிய தகவல் அதுதான். அப்ப கஞ்சா யார் வச்சிருக்கு? இவருக்கு தோட்டத்துல 150 ஏக்கர்ல போட்டு வச்சிருக்காரான்.
ஊடு பயிராக போட்டு வச்சிருக்காரு உதயசூரியன். ஊடு பயிராக கடுக்கா இது கஞ்சாவை வந்து பயிரிட்டு இருக்காங்களா. இவர் மட்டும் இல்லைங்க, அவரும் வச்சிருக்காரு. நீ இவர் எதெல்லாம் செய்யறாரோ அதெல்லாம் அவரும் செய்துட்டு இருக்காரு. வசந்தம் கார்த்திகேயனும் இவர் ஒரு பக்கம்னா அவர் அந்த பக்கம், இவர் 150 ஏக்கர்னா அவர் அதுக்கு மேலே தான் அவர் வச்சிருக்காரு. இப்படி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க. இது மாதிரி இன்னும் நிறைய பேர் வச்சிருக்காங்களாம். இதுல கஞ்சா பயிரிட்டு இருக்காங்களாம். கல்வராயன் மலையில கஞ்சா பயிரிடப்படுகிறதுங்கிறதே வெளியே தெரியாது. தெரியும், அந்த ஏரியால தெரியும், இவன் முதலமைச்சருக்கு தெரியாது. முதலமைச்சருக்கு எதுவுமே முத்தரசுன்னு சொல்லிட்டார்ல, கலாச்சாரம் வைக்க தெரியாது, இங்கே கொள்ளையடிக்க தெரியாது, ஏவ வேலையில சம்மந்தப்பட்ட தெரியாது, ரெண்டு எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்கள் அதில் சம்மந்தப்பட்ட தெரியாது, அங்கே மக்கள் செத்ததும் கூட தெரியாது. எழுதி கொடுக்கறத வாசிச்சுட்டு இருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி அவருக்கு எதுவுமே தெரியாது. அவர் என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதான் வாசிக்கிறாங்கிற மாதிரியான ஒரு இதில் தான் போயிட்டு இருக்கு. அதாவது கள்ளச்சாராயம் வடிக்கிறது, கஞ்சா பயிரிடுறதுக்கு இதுக்கெல்லாம் ஆட்கள் நிறைய தேவை. அந்த ஆட்கள் அந்த மலையில் கிடைக்கிற, ஏன்னா வந்து வட இந்தியாக்காரனை வச்சு பண்ண முடியல. பான்பராக்கு வாயனை வந்து அந்த மலையில் கொண்டு போய் என்ன வேலைக்கு அமர்த்த முடியலை. கீழே உள்ள வேலைகளை செய்கிறதுக்கே நீங்கள் வந்து பான்பராக்கு வாயின்னு உங்களால் வசைப்படக்கூடிய அந்த பீகாரியை வச்சு தான் வேலை செய்துட்டு இருக்கும். கருணாநிதி வீட்டில் அந்த ஓங்கோல் குடும்பத்துக்கு இப்போ வீட்டு வேலை செய்கிறதுலேருந்து அவங்க வந்து என்ன கட்டட வேலை செய்யணும்னாலும் இப்போ வந்து வட இந்தியாக்காரனை வச்சு தான் வேலை செய்துட்டு இருக்கோம். இதுதான் ஒரிஜினல் நிலவரம். கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் வடிக்கிறதுக்கு ஆள் எப்படி கிடைப்பாங்க? கிடைக்க மாட்டாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களை அவங்கள அப்படியே பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் பயன்படுத்துவீங்க, அப்புறம் ஏதாவது கேஸு கீஸு வரும், அப்படியே அவனை ஒரு குற்றவாளி ஆக்கிடுவீங்க. அப்புறம் அவனை சமுதாயத்தில் ஒரு மோசமான ஆளுங்கிற மாதிரி அந்த இது நிலவரத்துக்கு கொண்டு வந்துடுவீங்க. அவன் அதுக்கு பிறகு நீங்கள் வேற வழி கிடையாது, போக்கிடம் கிடையாது. நீங்கள் என்ன சொன்னாலும் அவன் தான் கேட்டாகணும். நீங்கள் எவ்வளோ சம்பளம் கம்மியாக கொடுத்தாலும் அவன் வாங்கி தான் ஆகணும். செய்கிற தொழில் கள்ளச்சாராயம் சட்டத்துக்கு புறம்பானது. ஆனால் சம்பளம் வேற நீங்கள் கம்மியாக கொடுப்பீங்க. அவன் எங்கேயுமே மலையை விட்டு கீழே இறங்க முடியாத அளவுக்கு ஆக்கி விட்டு அவங்கள பயன்படுத்திட்டு இருக்காங்க. எத்தனை குடும்பங்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தது இந்த பக்கம், அப்புறம் கிராஜுவலாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக சாவுறது இன்னொரு பக்கம், தாலியாக இருக்கிறது. மலையில இருக்கக்கூடிய மக்கள் அவங்க குடும்பத்திலேயே இதை வந்து இதனால எவ்வளோ பெரிய பாதிப்பாகி அந்த அந்த எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்கும் நினைச்சு பாருங்க. அப்போ நீங்கள் நல்ல ரோடு போட்டு கொடுத்தீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டுரும். சாலை வசதியை நல்லா ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்கன்னா, அப்போ அதனால சாலை வசதி கிடையாது, குறிப்பிட்டதுக்கு மட்டும்தான் வச்சிருக்காங்க, லிமிட்டோட இருக்கு. அதுக்கு மேலே வேற எந்த முன்னேற்றமும் போகக்கூடாதுங்கிறதுல இந்த உதயசூரியன் எம்எல்ஏயும் வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏயும் தெளிவாக இருக்காங்க. அவங்கள மீறி, அதான் அவங்க முதல்ல எடுத்தெடுப்பில் அவங்கெல்லாம் அங்கே சிற்றரசர்கள் அப்படின்ட்டாங்க. அவங்கள மீறி அந்த மலையில எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. யாரும் அங்கே நிலம் வாங்கினா கூட வாங்க முடியாது, அந்த அளவுக்கு அங்கே வச்சிருக்காங்க. அதுக்குள்ள போலீஸ்காரங்களே பெர்மிஷன் வாங்காம போக முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா வேற என்ன நடக்குது அப்படின்னா, அதாவது மலையில அப்படின்னா மலை கீழே எடுத்தவாய் நத்தம்ங்கிற கிராமம் மாதிரி ஏராளமான கிராமங்கள்ல வந்து கள்ளச்சாராயத்துக்காக வேண்டிய டாஸ்மார்க் வைக்காம போன இடம் தானே. டாஸ்மார்க் வச்சிங்கன்னா கள்ளச்சாராயம் வைக்க முடியாது. அதனால கள்ளச்சாராயத்துக்கு ஏலம் விட்டு வைக்கக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம், இவங்களுடைய சாம்ராஜ்யம் நடந்துட்டு இருக்கு. இது எதுவுமே தெரியாத மாதிரி இங்கே வந்து மக்களை மடமாற்றம் செய்து இப்படியெல்லாம் பண்றாங்கன்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய வினோதமான விஷயமா இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய அழிச்சாட்டம், எவ்வளோ பெரிய மக்கள் விரோத செயல்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களே செய்கிறாங்க பாருங்க. விவாதத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேங்க. மாவட்ட எஸ்பி வந்து கள்ளச்சாராயத்தை ஆதரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த தொகுதி, நானும் நீங்களும் அந்த தொகுதி எம்எல்ஏ இருக்கும், சங்கராபுரம் தொகுதி எம்எல்ஏ. கள்ளச்சாராயத்தை வடிக்கிறதுக்கும் மாவட்ட எஸ்பியே நேரடியாக போலீஸ்காரங்க மூலமாக எல்லா வசதியும் பண்ணி கொடுக்குறாரு. நாம் அதை தடுக்கணும்னு நினைச்சா எஸ்பி அதை செய்ய முடியுமா? எப்படி செய்வார்? ஒரு சின்ன அசைவு கூட பண்ண முடியாது. ஏன்னா நான் உடனே முதலமைச்சருக்கு கொண்டு வந்துடுவேன் விஷயத்தை, அமைச்சர் பெருமக்கள் கொண்டு வந்துடுவேன். உடனே இவங்க தூக்கி மாற்றி விடுவாங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்து விடுவாங்க எஸ்பிக்கு. சரிதானே? அப்போ எஸ்பி கீழே இருக்க ஒரு டிஎஸ்பி பண்ணார்னா கதம் கதம், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் பண்ணார்னா அவ்வளவுதான். இல்லை எஸ்ஐ பண்ணவே முடியாது. அப்புறம் போலீஸுக்காரங்க ஏட்டையா இவங்கெல்லாம் என்னதான் செய்வாங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படின்னா ஒரு எம்எல்ஏக்கு தெரியாம அங்கே வந்து நடக்குதுன்னு எப்படி சொல்லுவீங்க? எம்எல்ஏ தொகுதியில தானே இருக்காரு அவர், ஏற்கனவே அதே தொகுதியில தானே எம்எல்ஏவாக இருந்தார், இப்பவும் அங்கே தானே இருக்காரு. இவருக்கு தெரியாம நடக்குதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய மோசடி வேலையா இருக்கும், எத்துவாளித்தனமா இல்லை இது? இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இவங்களே செய்யறதுனால போலி அந்த மோகன்ராஜ் மாதிரி நேர்மையான அதிகாரிகள் வந்தா கூட அவங்கள வந்து அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அதுக்கு ஏவாவேலு, பொன்முடி, அப்புறம் வந்து செஞ்சு மஸ்தான் இவங்கெல்லாம் வந்து ஆதரவாக இருந்து பக்கபலமாக இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? ஒரு நேர்மையான ஐஏஎஸ் ஆபீசர் அமுதா ஐஏஎஸ், நான்லாம் ரொம்ப மரியாதை வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்களே வளைந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு மாறிட்டாங்கன்னா இந்த அளவுக்கு சர்வீஸும் ஃபுல்லாவுமே முழுக்க முழுக்க நேர்மையாகவே வாழ்ந்த மோகன்ராஜ், முன்னாள் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்த அவரை வந்து அவரையே ஒரு வீடியோ போட வச்சுட்டாங்கன்னா இந்த திருட்டு திராவிடியா மாடல் அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்னு நினைக்கிறீங்க? யாரை வேணாலும் மிரட்டுவாங்க, எதை வேணாலும் செய்வாங்க, செய்துட்டு இருக்காங்க. மக்கள் திருந்தாத வரைக்கும் இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. வேதனையோட நன்றி, வணக்கம்.